சங்க இலக்கியம் உரை வேறுபாட்டு களஞ்சியம் வெளியீட்டு விழாவில் நமக்கு என்ன சம்பந்தம், நாம் இதில் என்ன செய்ய போகிறோம்? தமிழ் உணர்வு உண்டே தவிர இலக்கிய ஈடுபாடு கிடையாது. ஆர்வம் உண்டு, ஆனால் அதில் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் இங்கே வந்த பிறகு, அரவிந்தன் அவர்கள் பேசிய பிறகுதான் எதற்காக இங்கே அழைத்திருக்கிறார் என்பதை அறிய முடிந்தது. நானே மறந்து போய்விட்டேன். இங்கே இப்படி ஒரு இருக்கை தொடங்க பெற்று இது வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மறந்தே போய்விட்டேன். வந்து அம்மா அறையிலே அமர்ந்து தேநீர் அருந்திக் கொண்டிருந்த போது தோழர் ரவிக்குமார் அவர்களிடத்திலே கேட்டேன், நாம் ஏற்கனவே ஏதோ ஒரு கோரிக்கை வைத்தோமே, அந்த கோரிக்கை நிறைவேறிவிட்டதா என்று கேட்டேன். என்ன மறந்து போய்விட்டதா உங்களுக்கு? அந்த துறை தொடங்க பெற்று அதனுடைய தலைவராகத்தான் அரவிந்தன் அவர்கள் இருக்கிறார். அவர் ஏற்பாடு செய்திருக்கிற நிகழ்ச்சியில் தான் நாம் பங்கேற்கப் போகிறோம் என்று சொன்னார். அடுத்தடுத்து பல்வேறு பணிச்சுமைகளை ஒட்டி நாங்கள் ஓடிக்கொண்டே இருப்பதனால் இது போன்ற நிகழ்வுகள் நினைவிலே நிற்பதில்லை. அதேபோல கேரளா பல்கலைக்கழகத்திலே இளங்கோவடிகள் இருக்கை தொடங்க பெற்று அது தொடர்பான அறிவிப்பு வந்தபோது அதற்கு நாங்கள் தான் கடிதம் கொடுத்தோம், என்னுடைய பெயரில் அதை கொடுத்தோம் என்பது கூட மறந்து போய்விட்டது. கேரளாவில் இருந்து நண்பர் ஒருவர் தொலைபேசியை அழைத்து நன்றி சொன்னார். எதற்கு எனக்கு நன்றி சொல்கிறீர்கள் என்று கேட்டேன். பிறகு விவரம் சொன்னார். நான் தோழர் ரவிக்குமார் இடத்திலே மறுபடியும் அதை உறுதிப்படுத்திக் கொண்டேன். ஆக தமிழ் உணர்வு உண்டு, தமிழ் ஆர்வம், அந்த ஈடுபாடு உண்டு என்றாலும் உங்களைப் போல இந்த சங்க இலக்கியங்களில் பெரிய ஈடுபாடு இல்லை, அல்லது ஆய்வு நோக்கில் அவற்றை படிக்கிற வாய்ப்புகள் இல்லை. சங்க இலக்கியங்கள் நமக்கு எவ்வளவு பெரிய சான்று ஆவணங்களாக இருக்கின்றன என்பதை உங்களுடைய ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. இப்போது அமர்நாத் அவர்களும் மிக சிறப்பான ஒரு செய்தியை சொன்னார். சங்க இலக்கியங்களில் சொல்லப்படுகிற உண்மைகளை தொல்லியல் அடிப்படையிலே உறுதிப்படுத்துவதற்கு ஆதாரங்கள் இல்லை. அந்த ஆதாரங்களை தேடிக்கொண்டிருந்தோம், நமக்கு கீழடி அதற்கு ஒத்துழைப்பாக இருந்தது என்று குறிப்பிட்டார். இலக்கியங்கள் நம்முடைய தொன்மையை பேசுகின்றன, நம்முடைய வரலாற்றை பேசுகின்றன, நம்முடைய நாகரிகத்தை உறுதிப்படுத்துகின்றன.
இது நமக்கான அறிவு சொத்து. நாகரிகம் என்பது நம்முடைய அறிவு சொத்து. அதனால்தான் இந்த இனம் அழிந்துவிடக் கூடாது, இந்த இனத்தின் அடையாளம் அழிந்துவிடக் கூடாது, அப்படி என்றால் இந்த மொழி அழிந்துவிடக் கூடாது, இந்த மொழியின் மீது எந்த திணிப்பும் நிகழ்ந்துவிடக் கூடாது என்று பதறுகிறோம். மற்றபடி எந்த பிற மொழி மீதும் நமக்கு வெறுப்பு கிடையாது. தமிழ் மொழி மீது நமக்கு இருக்கிற பற்று என்பது நம்முடைய தொன்மையின், நாகரிகத்தின் அறிவு சொத்துக்கான விடக்கூடாது, அது சிதைந்து விடக்கூடாது என்பதுதான். ஒரு இனத்தின் நாகரிகம் என்பது ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் பயன்படக்கூடியது. ஒரு இனத்தின் அறிவு வளர்ச்சி என்பது ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் தேவையானது.